குருபியோ நமக. ஆன்மீக அன்பர்களே, இப்பெல்லாம் வராகி வழிபாடு எங்கே பார்த்தாலும் வராகி வழிபாடு நடக்குதா, அது என்ன புதுசாக வந்திருக்குதா அப்படின்ட்டு என்னை சில பேர் கேட்டாங்க. இல்லைங்க, வராகி அம்மன் வந்து இந்த நவகன்னிகையர் சப்த கன்னிகையர்னு சொல்கிறாங்க பாருங்கள், அதில் ஒன்றுங்க. ஆமாங்க, அதாவது கங்கை அம்மா இருக்காங்க பாருங்கள், கங்கை சிவன் தலை மேலே இருக்காங்களே அவங்க தாங்க. அதே மாதிரி இது கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, இதை மாதிரி நதிகள்லாம் வந்து நவகன்னிகையராக சப்த கன்னிகையராக இருக்காங்க. ஒரு தகவல் இன்னும் ஒன்று சொல்கிறேங்க. திருவண்ணாமலை போகிறீங்களே, திருவண்ணாமலை போய் கோயிலுக்கு போய் முண்டி அடிச்சுட்டு போகிறது நாட் நெசசரிங்க. திருவண்ணாமலை வந்து நான் வந்து பூர்வீகம் திருவண்ணாமலைங்க. அந்த காலத்தில் வந்து திருவண்ணாமலையை வந்து அடிமுடி காண அண்ணாமலைன்னு வாங்க பாருங்கள், மலையே கோயில். ஸோ உள்ளே போய் தரிசனம் போய் கஷ்டப்பட்டுன்னு பண்ண எதுவுமே நம்ம உடம்பை வருத்தி செய்யக்கூடாதுங்க. Now I come to the point that திருவண்ணாமலையில் வந்து கிரிவலம் போகிறீங்க பாருங்கள், திருவண்ணாமலை பேருந்து நிலையம் பக்கத்தில் துர்க்கை அம்மன் கோயில்னு ஒரு கோயில் இருக்குங்க. அந்த கோயிலில் சிவனுக்கு ஒட்டினா மாதிரியே சப்த கன்னிகையர் இந்த எல்லா கன்னிகை அங்கே இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா இந்த ஏன் சொல்கிறேன் இதை, நான் எதுக்கு இந்த கான்டெக்ட் சொல்கிறேன்னா, எந்த காலத்து கோயில் திருவண்ணாமலை கோயில் அந்த காலத்திலே வச்சு வழிபட்டாங்க. ஏன் சப்த அது நீங்கள் அப்படியே பிரதட்சணமாக வந்தீங்கன்னா இன்னும் ஒன்று சொல்கிறேங்க. அதாவது அம்மனுக்கு பின்னாடியே நந்தி வந்து அண்ணாமலையாரை பார்த்து வணங்குற மாதிரி இருக்குங்க. ஸோ அண்ணாமலையார் தான் அங்கே வந்து மலையே தெய்வம். அதனால் கிரிவலம் போகிறவங்க என்ன பண்ணுங்க, முதல்ல துர்காம்பா. ஏன்னா எதுக்குன்னா நீங்கள் விழா ஆரம்பிக்கும் போது கூட இங்கே திருவண்ணாமலையில் துர்க்கை அம்மனை சேவிச்சுட்டு தான் மற்ற இதெல்லாம் செய்வாங்க. ஸோ துர்க்கை அம்மனுக்கு வந்து நல்ல சக்தி உள்ளவருங்க அந்த அம்மா. அதில் அங்கே சைடில் வந்து வராகி அம்மன் இருக்காங்க. இப்போது நான் கான்டெக்ஸ்ட்டுக்கு வரேங்க. என்னன்னா, பொதுவாக குளிக்கிறோம் பாருங்க, காலையில் குளித்தல்னு சொல்லுவோம்.
நீராடுதல்னு ஒன்று சொல்லுவோம். என்னங்க ரெண்டுத்துக்கும் வித்தியாசம்? குளித்தல்ன்றது என்னன்னா, நம்ம உடம்புல இருக்கிற அழுக்கு இருக்குது பாருங்க, அந்த அழுக்கெல்லாம் வந்து நீக்கிறது வந்து குளித்தல். அப்போ நீராடுதல்னா உடம்புல இருக்கிற அழுக்கு போகிறது இல்லாமல் மனசில் இருக்குது பாருங்க, அந்த அழுக்கும் போகும். என்னங்க நீங்கள் சொல்கிறது கொஞ்சம் புதுசாக இருக்கான்னு கேட்கலாம். ஆமாங்க, வாங்க அந்த கதையை சொல்கிறேன் உங்களுக்கு. என்னன்னா, இந்த நவகன்னிகையர் சப்த கன்னிகையர் என்ன பண்ணாங்க, நேர ஒருத்தரோட ஒருத்தர் ஜாயிண்ட்டு பேசிக்கின்னு எல்லா நதிகளும் ஒன்றோட ஒன்று பேசிக்கின்னு என்னன்னா அவங்க அவங்க வராங்க, குளத்து நம்ம நதியில் குளிக்கிறாங்க. நதியில் குளிக்கிறதுக்கு பேர் தான் நீராடுதல். புரியுதுங்களா? நீராடும் போது தான் உங்களுக்கு வந்து மனசில் இருக்கிற அழுக்கெல்லாம் போகும். சொல்கிறேன், விளக்கமாக சொல்கிறேன். என்ன பண்ணுறாங்க, எல்லா நதிகளும் ஒன்றா ஜாயிண்ட் சிட்டிங், நவகன்னிகையர் எல்லாம் ஜாயிண்ட் சிட்டிங். என்னன்றாங்க, நம்ம பாட்டுன்னு பாவம் பாட்டுன்னு நமக்கு தலைக்கு மேலே ஏறுது, நம்மளால் அந்த இதை தாங்க முடியல. எல்லாரும் குளித்தா பாவம் வருது பாருங்கள், அந்த பாவம் நமக்கு இதை நம்ம எப்படி தான் போக்குறது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் ஒன்றோட ஒன்று டிஸ்கஷன் பண்ணாங்க. டிஸ்கஷன் பண்ணிவிட்டு வாங்க நமக்கு சிவன் தான் அப்படின்னு சொல்லிட்டு கைலாயத்துக்கு போகிறாங்க. சிவன் வந்து சிரிக்கிறார். என்னன்றாரு, ஒன்றும் இல்லை, எல்லாரும் எங்ககிட்ட வந்து குளிக்கிறாங்க, அந்த பாவம்லாம் எங்களுக்கு சேருது, அந்த பாவ சுமை எங்களால் தாங்க முடியல, அப்படி இருக்குது. எனக்கு நீங்கள் இதுக்கு கண்டிப்பாக நீங்கள் எனக்கு ஒரு வழி சொல்லணும், எல்லா அடியார்களுக்கும் சொல்கிற மாதிரி எங்களுக்கும் சொல்லுங்கன்றார். சரி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னார், தேவகுருவாகிய வியாழன் சிம்ம ராசியில் தங்கும் மாசி மாதத்தில் முழு நிலா. அப்போ வந்து நீங்கள்லாம் ஒரு கோயிலுக்கு போனோம், அந்த கோயிலில் போய் தீர்த்தமாடிட்டு வரணும். புரியுதுங்களா? கோயிலில் போயிட்டு தீர்த்தமாடுதல் நீராடுதல் பண்ணிட்டு வரணும், உங்கள் பாவமெல்லாம் போயிடும். சரி, சிம்ம ராசியில் மாசி மாதத்தில் முழு நிலா அதெல்லாம் எப்படின்னா, அது வந்து 12 வருஷத்துக்கு ஒரு முறை அது வரும். அப்போது அது எப்போ வரும்? 12 வருஷத்துக்கு ஒரு முறை வரும். சரி, நாங்கள் எங்கே போனோம் அப்போது? அது வந்து தமிழ்நாட்டில் கும்பகோணம்னு ஒரு ஊர் இருக்குது. ஆமாம், அங்கே இருக்கிற அந்த நதி இருக்குது பாருங்கள், அந்த குளம், நதி தான் அந்த குளமாக அந்த காலத்தில் நதி அது. அந்த நதியில் நீங்கள் நீராடினீங்கன்னா உங்கள் பாவம் எல்லாம் தீந்துடும், புனிதம் அடைஞ்சிருவீங்க. சரி போகலாம். நோ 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 நோ, இப்போ கிடையாது. அது 12 வருஷத்துக்கு ஒரு முறை தான் அந்த அந்த இது வரும், கிரகங்கள் வரும். சரி எப்போ வருது? மாசி மாதம் வருது பாரு, அடுத்த மாதம்தான் அதுன்னாரு. வாங்க போய் எல்லாரும் குளிச்சுட்டு வரலான்னு சொல்லிட்டு சிவனே வந்து குளிச்சாருங்க. அது எதுக்கு சொல்கிறேன்னா, அதை தான் இப்போ என்ன சொல்கிறாங்க, மகா மகம்ன்றாங்க. புரியுதுங்களா? இதை மாதிரி அரிய தகவலை உங்களுக்கு கொடுக்குறேன். Tilak Sridharan சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம். ஹர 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 மகாதேவ்.